அந்த ஈசனுடன் ஞானமொழி பேசும் முகங்கண்டு அந்த கூறுமொழியார்கள் தீர்க்கும் முகம் உண்டு. அந்த குன்றிலுமகள் வாங்கி நின்ற முகமாண்டு தாரமலை கூறன வதக்க முகம் வந்து அந்த வள்ளிய மனமுறை வந்த முகமாறு இருக்கு. இசையா
மகாராஜா,
நான் எட்ட வச்சால் பிரார்த்திக்கும் போது என்னை யார் என்றறிந்தாயா?
சொன்னால் தெரியுங்க, சொட்டு போட்டாலும் வராது.
சொல்லிக் கொடுக்காத வித்தை கற்றவருக்கு தெரியும், பெற்றவருக்கு தெரியும்.
கல்வியினோட அருமை, பிள்ளையின் பெருமை.
அத்தன்மை போல் இங்க நாம நடத்தக்கூடிய நாடகம் ஸ்ரீ மகா பாரதத்தில் ஒரு பாகமாக ஒட்ட ஸ்ரீ மகா பாரதத்தில் ஒரு பாகமட்ட யார்?
சொன்னால் தெரியுங்க. சரி, யார்?
துரோபதை துச்சதனன் பிறப்பு இல்லை என்றால் பாஞ்சாலம் புத்திர காமேஷ்டியாகம் அப்படி என்று சொல்லக்கூடிய நாடகத்தை இங்குள்ள குருபெரியோர்களால் அரங்கேற்றம் செய்திருக்கிறார்கள்.
சரிங்க. இல்லையெனில் சரி சரிங்க. சரி.
மாதவா, என் வேடத்தை பாராட்டி எனக்கு நன்கொடை வழங்கிய அக்காமார்கள் தங்கைமார்கள் அனைவருக்கும் இந்த பச்சைமன் ஆலய புகழ் எப்படி வந்ததோ அது மாதிரி நன்றாக இருக்குமாறு வாழ்த்து வரம் கொடுக்கின்றேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நான் இச்சபை வரும்போது என் நாமதேயம் என்ன தெரியுமா?
ஆ சொன்னால் தெரியுங்க.
நான் கங்கா சுதனான கொள்வதாகினே சிறந்த ராமாவிடம் பாது சித்திரம் நான் கொள்வதாகினே. அந்த ராஜராஜன் போட்டியிடும் ராஜன் மதியாக ஓ இப்படியாகவேதான் மாதவா சங்கரன் செஞ்சதை மேவும் முக்கள் படைத்த பரமேஸ்வரனை சதாவாரத்தில் விளங்கக்கூடிய எமதுதான் கங்காதேவி.
மகாராஜா. சரி. ஓ, கங்காதேவி.
ஆமா, என்னை ஆசையுடன் ஈன்றெடுத்த தந்தை சந்தன மகாராஜன்.
சரிங்க. ஆ ஆ யாருங்க? சந்திர மகாராஜன்.
ஆனா தாயார் சொல்லத்தான் கேட்டுக்கிட்ட ஒழிய என் தந்தையார் திருமுகத்தை பார்த்தது கூட இல்லை.
ஆ ஆ அட, தந்தையார் முகத்தை பார்த்தது கூட கிடையாது.
ஆமா, தாய்க்கும் தந்தைக்கும் ஏற்பட்ட வாக்குவாதத்தினால் நான் தாயிடம் அடைக்கலத்திலே அரவணைப்பில் வாழ்ந்தேன்.
சரிங்க. ஆ சரி.
மாதவா, தாயிடம் அரவணைப்பில் வாழ்ந்து தக்க பதினாறு வயதாகி என் தந்தையார் என்னை தேடி வரும்போது பட்டத்துக்கு என் இளவரசன் வேணும் அப்படின்னு தாயாரை கேட்க சொல் மாறாதவளுக்கு கங்காதேவியாகப்பட்டவள் என் தந்தையிடம் என்னை ஒப்படைத்து அஸ்தாபுரத்துக்கு அழைத்து சென்று என் பெயர் விளங்க முடியாத காங்கேயன் என்று பெயர் வையீர்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா. சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆமா, தாய் சொல் பிரகாரம் தந்தையார் எனக்கு அரவ அரவணைப்பில் வளர்த்து காங்கை என்று பெயர் வைத்தார்.
சரிங்க. ஆ ஆ சரி சரிங்க.
ஒரு நாள் ஒரு தினத்தில் வேட்டைக்கு சென்றார்.
ஆ சரி.
பரிமளகாந்தியின் மீது ஆசைப்பட பெண் கொடுக்க மறுத்து விட்டார்.
ஆ சரி.
ஏன்?
ஆ ஆ
முதல் மகன் இருக்கிறார், அதனால என் மகனுடைய வயிற்றில் பிடிக்கக்கூடிய பாலனுக்கு பட்டம் கிட்டாது அப்படி என்று மறுத்து விட்டார்.
ஆ ஆ ஆ சரிங்க.
அப்ப மங்கை மனங்குலைந்த அஸ்தாபனத்தில் இருக்கும்போது மந்திரியார கேள்விப்பட்டு ஏன் தந்தை மனவட்டமாக இருக்கிறார் என்று நானே சென்றேன், பெண் கேட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
என் தந்தைக்கு தாங்கள் தான் பெண் கொடுக்க வேண்டும் அப்படின்னு கேட்டேன்.
ஆ என்ன சொன்னார்?
அப்ப அவர் என்ன சொன்னார்? உனக்குத்தான் பட்டம் கிடைக்கும், ஆனா என் மகள் என் மகள் வைத்து பிறக்கக்கூடிய குழந்தைக்கு எந்த பட்டமும் கிடைக்காது, நான் பெண் கொடுக்க மறுத்து விட்டார்.
ஆ ஆ ஆ ஆ சரிங்க.
யார்? என் தந்தைக்கு.
யார்? சரி. ஆ ஆ ஆ சரி.
அப்ப நான் சொன்னேன், மேலே ஆகாயம், கீழே பூமி, முப்பத்தி முக்கோடி தேவர், நாற்பத்தி ஐந்து சூப்பர், கன்னட திருட திக்குப்பத்தில் அழைத்த தேவாதி தேவர் சாட்சியாக நான் திருமணம் செய்வது இல்லை.
ஆ ஆ ஆ திருமணம் செய்வதில்லை.
திருமணம் செஞ்சால் தானே குழந்தை பிறக்கும், அதனால என் தந்தைக்கு பெண் கொடுக்க வேண்டும்.
ஆமா. ஆ ஆ
அப்ப தேவர்கள் அத்தனை சொன்னார், அதே காங்கையா, இப்படி தேவர்கள் சாட்சியாக உன் தந்தைக்காக சத்தியத்தை செய்து பெண் கேட்கிறாய், அதனால் இன்று முதல் உனக்கு வீஷ்மாச்சாரியே.
ஆ எப்படி? ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ வீட்பாசாரி.
அப்படி வீஷ்மாச்சாரி என்ற பட்டத்தை பெற்று என் தந்தையாருக்கு திருமணம் செய்து மாதவா சுகமாக வாழ்ந்து வந்தோம்.
ஆ ஆ ஆ சரிங்க.
அப்படி வாழ்ந்து வரும்போது அஸ்தாபுரத்தில கௌரவர் திருதராட்டினுக்கும் காந்தாரிக்கு பிறந்தவர்கள் ஐ நூறு பேர்கள்.
ஆ ஆ ஆ சரி.
பாண்டவகாராஜனுக்கும் குந்திமந்தாரி தேவிக்கு பிறந்த யார்?
ஆ ஆ யார்?
பாண்டவர் ஐந்து பேர், நூத்தி அஞ்சு பேரும் எனக்கு பேர மக்கள்.
ஓ, பாண்டவர்கள் ஆ அட பேர மக்கள்கள்.
ஆமா, இருந்தாலும் என் பேர பசங்களை பார்க்க புறப்பட்டு போனார்.
சரிங்க. ஆ ஆ
தாத்தா
தாத்தா
தாத்தா தாத்தா, நாங்க நூத்தி அஞ்சு பாலர்களும் கிருபருடைய பாடசாலைக்கு போனோமா?
ஆ சரி.
தாத்தா, அவர் வீட்டுக்கு ஒருவர் வந்திருக்கிறார்.
ஆ ஆ
அவருடைய வில் ஆற்றலும் அவருடைய திறமைகளும் அடேங்க அப்பா சொல்ல இயலாது.
ஆ ஆ ஆ அப்படி
அப்பேற்பட்ட பராக்கிரம் உள்ள ஒரு குரு வந்திருக்கிறார் தாத்தா.
நம்முடைய அத்தியமானத்தை தேடி அதிவிரைவில் அழைத்து வாருங்களப்பா.
ஆமா தாத்தா, அது மட்டுமல்ல, நாங்க நூத்தி அஞ்சு பேரும் வில்வித்தை கத்துக்கிட்டா நாங்க அவரிடத்துல தான் வில்வித்தை கத்துக்குவோம்.
ஆ ஆ ஆ ஆ சரி, அப்படிப்பட்ட ஒரு திறன் படைத்தவர் பேராண்டி பேர பேர பிள்ளை உங்களுக்காக
ஆமா, அவர் எப்படியாவது ஒண்ணு ஏற்பாடு விடு தாத்தா. சொல்லு தாத்தா.
என்ன பண்ணி கீட்டக்காரமா பசங்க
சரி, இருக்கட்டும் விடு.
துரியோதனா, துர்யோதனா, தர்மலிங்கம், பீமா, பற்குணா, உங்கள் சொல் பிரகாரம் அந்த குருவுடையமே உங்களை மாணாக்கரா சேர்த்துக்கிறேன்.
தாத்தா தாத்தா தாத்தா
அவருடைய திருமுகத்தை பார்க்கணும்னு ஆசைப்படுறேன்.
அகட்டும் தாத்தா.
ஐயா பாருங்கள்,
திருமுகத்தை ஒரு
யாரு உங்க
தாத்தா பாருங்கள், இவர்தான்.
ஐயனே. அப்படியா?
ஆசனத்தை எடுத்து போடுங்கள்.
ஆமா இருங்க.
உட்காருங்கள் தாத்தா.
உட்காருங்கள்.
வேற மக்களே, இப்படிப்பட்ட ஒரு ஆசான்,
தாத்தா தாத்தா
அமருங்கள் அமருங்கள் அமருங்கள்.
இப்படிப்பட்ட ஒரு ஆசான்,
அப்படி
ஆ இப்படிப்பட்ட இப்படிப்பட்ட ஒரு ஆசான் வேற பிள்ளை இந்த
தாத்தாவுக்கு உட்காந்து பேசுனா பேலன்ஸ் கிடைக்காது.
தாத்தா
துரோணராகப்பட்டவர் நம்ம அஸ்தினாபுரத்தில பாதத்தை வைத்திருக்கிறார் என்றால் நம்ம குடுத்து வைத்த மகாபிரபுகள்.
அதோட
அப்படியா?
ஆமா,
எதை குறித்து?
அவருடைய நம்ம நாட்டை தேடி வந்ததற்கு ஒரு குடுத்து வைத்தவங்கப்பா.
அப்படியா
அவர் பொன்மான பாதப்பட்டதற்கு நாம ஒரு புனிதமான ஆ
ஆ தாத்தா, அதுவெல்லாம் இருக்கட்டும். இவரை எப்படியாவது எங்களுக்கு வித்தை சொல்லிக் கொடுக்கக்கூடிய குருவாக சேர்த்துக் கொள்ள வேண்டும்.
ஆ
எப்படியாவது அவரிடத்தில் பேசி முடிவு செய்யுங்கள்.
ஆசிரியாரே
பீஷ்மர்.
ஆசிரியாரே, இன்று முதல் என் பேர மக்கள் நூத்தி அஞ்சு பேரு, நூத்தி அஞ்சு பேருக்கு நீ ஆச்சான்.
இந்த பையன் பேர் என்ன?
புலி
ஆ
புலியா?
அமருங்கள் சாமி.
துரு துருன்னு இருப்பதால் அவருக்கு
ஆகட்டும்.
ஆ
துர்ச்சோதன் பெயர் வைத்து விட்டார்கள்.
நூத்தி அஞ்சு பேர்த்துக்கு நீ குருவு.
நான் ஒருவனே குருவாக இருந்து கத்துக் கொடுக்கிறேன் சகல வித்தையும்.
ஆமா, துர்ச்சோதனா, துரியோதனா, பற்குணா, தர்மலிங்கம், பீமா,
ஆனா
தாத்தா
ஆசான் சொல் பிரகாரம் நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், அறுபத்தி ஏழு கல்விச்சாரம், தொண்ணூத்தி ஆறு தத்துவம், நிகழ நன்னூல், கல்வி முதல் போர் பயிற்சி வரையிலும் அனைத்து வித்தைகளையும் இவர் கற்றுக் கொடுப்பார்.
ஆ ஆ ஆ
அதனால இவர் ஆசிரியராக ஏற்றுக்கொள்ளுமாறு மிகவும் தாழ்ந்த பணியுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
உங்கள் சொல்படியே நடக்கிறோம் சுவாமி.
ஆகட்டும் ஆகட்டும், நலம் உண்டாகட்டும்.
குருதேவா, இன்று முதல் இந்த சந்திரகுலத்தில் இருக்கக்கூடிய நூத்தி ஏழு இளவரசர்களுக்கும் தாங்களே குரு. அனைத்து வித்தைகளும் உங்களிடத்தே நான் கற்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம்.
என்னிடம் இருக்கிறது அனைத்தும் கத்துக் கொடுக்கிறேன்ப்பா.
உட்காருங்க உட்காருங்க.
ஆகட்டும்.
அனைத்தையுமே எங்களுக்கு கற்றுத்தாருங்கள்.
ஆசானே, அது மட்டுமல்ல, இன்று முதல் நூத்தி அஞ்சு பேர்த்துக்கும் நீதான் குருவு.
கூத்து பார்க்க வந்தா உட்காந்து தான் பார்க்கணும்.
ஆகட்டும்.
அது மட்டுமல்ல, உடல் உயிர் ஆவி உன் கிரேகத்தின் உயிர் உனக்கு வரையிலுமே இந்த அஸ்தாபுரத்தை விட்டு எங்கேயுமே போகப்படாது. உனக்கு அனைத்து வயசுகளையும் செய்து தருவோம்.
யாரு
அரண்மனை வேணுமா, சொக்க வேணுமா, சொத்து வேணுமா, சுகம் வேணுமா, அனைத்தும் என்னால் தரையிலும்.
அதற்காக நான் வரவில்லை. எனக்கு குரு தட்சிணையாக, குரு
வில்வித்தையை கற்றுக் கொடு.
எங்கேயோ பார்த்த உருவம்.
தட்சிணையாக.
சரி, அதை கத்து வில்வித்தை கற்றுக் கொடு.
சரி,
ஆ
அப்படியே ஆகட்டும்.
உங்க பே அப்படியே
ஆ
இன்றையிலிருந்து பாடத்தை துவக்குவோம்.
அப்படியா? ஆ
வாருங்கள்.
வாங்க போலாம்.
இப்ப வர சொல்லு, இப்ப வர சொல்லு, இப்ப வராம சொல்லு.
கிருபாச்சாரி.